இந்த விழா வந்து கட்சி சம்பந்தமானது. இப்போ பேசுகிறவர் சொன்னார், தின்ன எப்போ காலியாகும், அண்ணன் எப்போ சாவான் அப்படின்னு. முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது, நல்லவன் தான் பேசணும். ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள். கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல பேசினா நல்லா இருக்காது, அதோட நிறுத்திக்கிறேன். யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது. ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும், பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும். முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது. முதியோர்னா என்ன முதியோர்? திருடாம முதியோர், திருடினா சின்னவரா? ஆ, இல்லை, இந்த இடத்துல அதை பேசிருக்க கூடாது. ஆ, இப்போ நீங்கள் பத்திரிக்கையாளரா? உட்காருங்க முதல்ல. நீங்கள் பத்திரிக்கை நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க உட்காருங்க. நீ முதல்ல திருடன், திருட நீ. இல்ல இல்ல, நீ திருடிட்டு போனியா இல்லையா? நீ திருடிட்டு போனியா இல்லையா? பணத்தை திருடுனியா இல்லையா? நான் ஆதாரமா சொல்றேன். எவ்வளவு திருடிருக்கானே, உன் மேல எவ்வளவு கேஸ் கிடக்கு, என்னெல்லாம் திருடினது, எத்தனை கேஸ்? நீ உட்காரு முதல்ல. நீ பத்திரிகையாளன் சொல்லாத, நீ சொல்லக்கூடாது பத்திரிகையாளன். பத்திரிகையாளர் பேர்லாம் கெட்டு போயிடும். யார் பத்திரிகையாளங்க? பத்திரிகையாளங்க யாரு? அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல? நீ யாரா பத்திரிகையாளன்? நாங்க தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கோம். ஆனா பத்திரிகையாளர் இல்ல. பத்திரிகையாளர்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. அதை படி பேசுறது நீ யார் முதல்ல? திருட சங்கத்தை வந்து பணத்தை திருடு பண்ண திருடனே.
ஆடியோ ஆன் பண்ணுப்பா, ஆடியோ ஆன் பண்ணா.
இல்ல சார், நீங்க தகுதியான ஆளை கூப்பிட்டுருக்கோம். இல்ல எங்களால கூப்பிட்டு கூடாது. நீங்க அதெல்லாம் சினிமாக்காரர் அவரு, கொத்தனார் அவரை கூப்பிட்டு. இல்ல இல்ல, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. நீங்க யாரு முதல்ல? அதெல்லாம் பேசக்கூடாது. நான் நான் வந்தா பேசுறேன்னா நான் என்ன மரியாதை பேசிட்டு போனேன். அதெல்லாம் பேசுனா பதில் சொல்லதான் செய்வேன்.
நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததா யார் பேச போறாங்கன்ட்டு.
ஏன் சங்கத்தை பணத்தை திருடுனீங்க?
அடுத்ததாக ஜெயிப்பாரு, அவர் நல்ல நண்பரா நல்ல நபரா தான் இருப்பாரு அப்படின்றது வந்து தோணுது. ஏன்னா அவரை சுத்தி நிறைய நல்ல நண்பர்கள் இருக்காங்க. வாழ்த்துக்களை சொல்றதுக்காக தான் இத்தனை பேருமே மேடைக்கு வந்திருக்காங்க அவருடைய நண்பர்களா. அதுல இன்னொருத்தர் வந்து வாழ்த்து சொல்றதுக்காக மேடைக்கு வர இருக்காரு. இயக்குனர் சத்யபதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஒரே ஒரு விஷயம்தான், பட்ஜெட் படம் பெரிய படம்லாம் கிடையாது. ஓடிச்சுன்னா பெரிய படம், பெரிய பட்ஜெட் படமே ஓடலைன்னா அது சின்ன படம். இன்னொரு விஷயம், இங்கே டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாருமே இருக்கீங்க.
முதல் காலை ஷோ இந்த ஒம்பது மணிக்கு இந்த படங்களை கொடுக்கறது கொஞ்சம் உஷாராக பாருங்க. பன்னெண்டு ஒரு மணி ஷோவில் ஸ்க்ரீனிங் கொடுங்க. ரெண்டாவது பத்து டிக்கெட்டு இருபது பத்து டிக்கெட் எடுத்தாலே இப்போ தேட்டருங்களில் வந்து இந்த படத்தை போட மாட்டேன்றாங்க. அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்க. என்னமே வந்து ஒரு மூணு நாளாவது ஒரு பத்து பாஞ்சு டிக்கெட் எடுத்தால் கூட தேட்டரில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு படம் நல்ல படமா கெட்ட படமான்னு ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகும். அதை வந்து இந்த டிஸ்ட்ரிபியூட்டருங்க, நம்ம ஆளுங்க சங்கத்தில் இருக்கிற எல்லாருமே டிஸ்ட்ரிபியூட்டருங்க தான், வேற உள்பட நீங்கள் அதை பார்த்துக்கணும். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நின்னா கூட போயிடும். ஜமா படம் காலை ஷோ சென்னையில் ஒரு தேட்டரில் பதிமூணு டிக்கெட் எடுத்து கூட அந்த படம் ரன் பண்ண மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் எவ்வளோ சொல்கிறோம், அது நல்ல படங்க, கூட வேணா ஒரு அஞ்சு டிக்கெட் எடுக்கிறோன்னு, கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் அந்த படம் நல்லா போச்சு. அதனால தான் கிட்ட சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. So tiger அப்படின்னாலே ஒரு கம்பீரமான ஒரு விலங்கு. அந்த டைகருக்குண்டான அத்தனை குணங்களையுமே தனக்கே உரித்தா கொண்டிருக்கக்கூடிய டைகர் சக்கரவர்த்தி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த படத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, ஒன்னு டைகர் சார்னா இன்னொன்னு சிவானி சார். அதுல ஒருத்தர் வந்து இப்போ பேச வராரு.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு காலத்துல இயக்குநர்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இயக்குநர்கள் அந்த மரியாதை இல்லை. அந்த விஷயத்துல ஒரு படத்தை அவர் எடுத்து தயாரிச்சு அதை இயக்கி நடிச்சிருக்கிறாரு. நாலு கேரக்டர் நீ கண்டிப்பா போய் பார்க்கணும். இல்லை தேட்டரில் எழுது, நல்ல ரிவ்யூ எழுதுங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மேடை நான் வேற விதத்துக்காக பயன்படுத்த நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து தயாரிப்பு சங்கம் மூலமா ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி இன்னும் பல ஆயிரம் அதாவது தொழிலாளிகள் அங்க இருக்காங்க பெப்சி யூனியன்ல, அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரம் போயிடும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயாரிப்பு சங்கத்தில் யாரெல்லாம் உறுப்பினர் ஆகிறோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த வாழ்வாதாரம் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் ஒரு பழமை சங்கம் அது. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த சினிமாவில தான் வந்திருக்காங்க. அவங்கள்ட்டும் சரி, தமிழக துணை முதல்வர் வந்து சினிமாவில தான் வந்திருக்காங்க. இந்த தொழிலாளர்கள், அதாவது தொழிலாளி இல்லைன்னா முதலாளியே இல்லை. நம்ம பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு பண்ணையார் ஒருத்தர் நின்று இருப்பாரு, இந்த பக்கம் ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒருத்தர் கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க, அங்கிருந்து ஒருத்தர் நடந்து வந்துட்டே இருப்பாரு. என்ன விஷயம்னு கேட்பாரு. இல்ல தம்பி, பத்து ரூபா கூலி கேட்டோம், அதனால என்ன அடிச்சுட்டாங்க அப்படிம்பாங்க. உன்னை இந்த பக்கம் பண்ணையார் என்ன சொல்லுவான் அப்படின்னா, கூலிக்கார பயல்க, இவங்களுக்கு யாரா பத்து ரூபா கூலி கேட்கணும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். இந்த வசனத்துல வர தம்பி யாருன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர்ல இருந்து ரஜினி அவர்கள் இருந்து கமல் ஆக்ஷன் ஹீரோ எல்லாம் ராமராஜன் அவர்களையும் அந்த தொழிலாளர்களுக்காக தான் இயங்கி இந்த திரைப்படங்கள் வந்து ஆக்ஷன் ஹீரோவா இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்படும் போது இந்த தொழிலாளர்களே கண்டிப்பா அது கேள்வி உரியா இருக்கும். தமிழக அரசு இதுக்கு பிரச்சனையை தீர்வு காணணும். அது மட்டும் இல்லாம இந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு நல உதவியை அந்த பிரச்சனை தீர்வு. ஏன்னா நீங்க வந்து பாருங்க, ஒரு ரஜினிகாந்த் அவர்களின் படம் வருதுன்னா ரசிகர்கள் முக்கியமா சந்தோஷப்பட மாட்டான். அந்த யூனியன்ல இருக்கிற பெப்சி யூனியன்ல இருக்கிற சந்தோஷப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஐம்பது நாள் நூறு நாள் அந்த வேலை இருக்கும். இப்ப விஜய் அவர்கள் வந்து நடிக்கிறதை விட்டுக்கிட்டு அரசியலுக்கு போயிட்டாங்க. அதனால எவ்வளவு அந்த சங்கத்தை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் நிறைய பேர் பாதிக்கிறாங்க. தயவு செய்து இதை நீங்க தமிழக முதல்வருக்கு எடுத்துக்கொண்டு அந்த தொழிலாளருக்காக ஒரு கொஞ்சம் குரல் கொடுக்கணும். மேலும் வந்து அம்மா அவர்கள் சொன்னாங்க புதியவர்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. நாங்களும் தான் காலம் கட்ட, அதாவது ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிழவன் எப்ப சாவான் தின்ன காலி ஆகும்னு. இளைஞர்கள் நாங்க இளைஞர் இளைஞர் ஒரு பட்டாளமே இருக்கு, ஒரு கனவு கோட்டையை கட்டிக்கிட்டு இளைஞர்கள் இருக்கும். ஒவ்வொரு சங்கங்களும் சரி, ஒவ்வொரு தலைமுறையும் சரி. பாருங்களேன், பாகவதர்னு ஒரு நடிகன் இருந்தாரு, அவர் இடம் விட்டு எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர்னு ஒரு இடம் நடிகன் இருந்தார், அதை இடம் விட்டு வந்து ரஜினி வந்தார். இப்ப இடங்கள் விடவே இல்லை. நிறைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வச்சு இந்த அந்த சினிமால வந்து ஜெயிக்கணும்ட்டு வராங்க. அவங்களுக்கு வழி விடுங்க. அது நடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, ஒளிப்பதிவு, இசையமைப்பாளர் எல்லா விஷயத்திலையும் சங்கங்கள் இப்ப நிறைய சங்கங்கள் வந்து சங்கங்கள் பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு தான், அதாவது ஆட்சிங்கிறது வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கலாம், முப்பது வருஷமா ஒருத்தரையே ஆட்சி அதிகம் பண்ற மாதிரி இந்த சங்கங்களை தயவு செய்து முதியோர்கள் தயவுசெய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டா இருக்கிறேன், உங்களால் ஒரு பத்து வருஷம் நீங்க இருந்துட்டீங்க, அதை வழிவிட்டு இளைஞர்களுக்கு கண்டிப்பா அதை செய்யணும். அப்பதான் இளம் தலைமுறைகள் வந்து நல்ல படங்கள் கொடுப்பாங்க. ஒரு இளைஞர் லோகேஷ் கனகராஜ் நல்ல படம் கொடுத்ததுனால தான் உடனே கூப்பிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த படம் கொடுக்குறாங்க. நாயகனும் நாயகியும் அழகா இருந்தாதான் படம் ஓடும் அப்படிங்கிற காலத்தை காட்டி அப்படி கோ கோலமாலு கோகிலான் ஒரு படத்தை வந்து ஒரு கொடுத்திருக்காங்க. இப்படி நிறைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் வெளியே வராம இருக்கிறது கார்பரேட். அதுக்காக ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு நான் விடைகிறேன். இந்த மேடை நிறைய ஒரு பணத்தை கட்ட அடுக்கி ஒரே மனத்துல என்ன அந்த பணம் அவனுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மனத்துல எண்ணணும். பல இளைஞர்கள் ஓடோடி வருவான், அதை என் பணம் என்ன இருக்குது, கடைசியில் எப்படியாவது ஒருத்தன் அது பிறந்திருப்பான், என்னக்கு துடிப்பான். கடைசி பத்து நொடி இருக்கும், ஏன்னா மூணே தாள் இருக்கும், அது என்னமோ மணி அடிச்சிருவாங்க. அதான் கார்பரேட். இங்க ஒவ்வொரு இளைஞனும் இந்த கனவு கோட்டையை நோக்கி நகர்ந்து வருகிறான். அந்த நகர்வை தடுப்பது யார்? ஒவ்வொரு சங்கங்களும். சங்கம்னா என்ன? ஒரு கூட்டு முயற்சி. ஒருத்தருக்கு பிரச்சனை, பத்து ஆட்டோக்காரங்க உட்கார்ந்து இருப்பான், அவன் ஒரு பிரச்சனை மாப்பிள்ளை அடிச்சாட வர கூப்பிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண சங்கம். ஆனா இன்னைக்கு ரெண்டு மூணு ஆண்டுகளாக பல சங்கங்கள் கேள்விக்குறியார். காரணம், அவங்களும் கார்பரேட் மாதிரி அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாங்களும் இயங்குகிறோம். கிழவன் எப்ப சாக சாக வேண்டாம், விலகிக் கொள்ளுங்கள். இது புரிந்தவர்களுக்கு புரியட்டும். தர்மம் ஜெயிக்கும். ஜெய்ஹிந்த்.
Thank you sir, thank you so much.